நவ கிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்றவர் சனீஸ்வர பகவான். நீதிமானாக விளங்கக்கூடியவர். சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை செய்யலாம், ஆனால் சனியனே என்று யாரையும் திட்டக்கூடாது. திட்டுவதற்கு சனியன் என்ற சொல்லை பயன்படுத்தினால் தன்னை கேலி செய்ததாக கருதும் சனீஸ்வர பகவான் திட்டுகிறவர் மீது தன் பார்வையை செலுத்தி விடுவார் என்பது ஐதீகம். சனி பகவானின் கோப பார்வை என்பது பிரச்சனைகள், நோய், விபத்து, தோல்வி, அவமானம் போன்றவற்றை ஏற்படுத்தும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. தந்தை periyar தமிழ் மொழியை சனியன் என்று திட்டினார் என்று திரும்ப திரும்ப சொல்கிறார் seeman. அப்போதெல்லாம் சீமானின் நாக்கில் சனி குடிகொண்டு விடுகிறது. சனி பிடித்து அவரை ஆட்டி வைக்கிறது.
அன்னைக்கே காரி துப்பி தூர போட்டு போயிருப்போமே, அந்த சனி எதுக்குடா நாங்க படிக்கணும்னு. நீ எதுக்கு தமிழ் எழுதுன? தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்றும், தமிழ் சனியன் என்றும், தாய்ப்பால் பைத்தியங்கள் என்றும், எப்படி தமிழ் முட்டாள்களின் பாஷை என்றும் தமிழிலே எழுதிய ஒருத்தரை.
தந்தை பெரியாருக்கும் சீமானுக்கும் பிறந்த தேதி விஷயத்தில் ஆச்சரியமான ஒற்றுமை உண்டு. தந்தை periyar பதினேழாம் தேதி பிறந்தவர். சீமானின் பிறந்த தேதி எட்டு. இவ்விருவரும் எட்டாம் எண்ணின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். இந்த ரெண்டு பேரோட குணாதிசயங்களும் ஜோதிட ரீதியாக ஒத்துப்போகிறது. எட்டாம் எண்ணின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் கடின உழைப்பாளிகள், தவறை சகித்துக் கொள்ள மாட்டார்கள், எளிதில் உணர்ச்சி வசப்படுவார்கள். கடவுள் மறுப்பு கொள்கை, சாஸ்திர சம்பிரதாயங்கள், மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான தந்தை பெரியாரை ஜோதிட வட்டத்துக்குள் கொண்டு வருவதா, அதுவும் சீமானுடன் ஒப்பிடுவதா என்று வேறு கோணத்தில் யாரும் பார்க்க வேண்டாம். சனி பிடித்து ஆட்டுவதாலோ என்னவோ, செயற்கரிய செயலை செய்தாலும், மனிதகுல சேவையில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தினாலும், நற்பெயரும் புகழும் ஒரு பக்கம் சேர்ந்தாலும், தொண்ணூத்தி நாலு வருடங்களாக வாழ்ந்த காலத்திலும் இறந்து ஐம்பத்தொரு வருடங்கள் கடந்தும் ஒரு தரப்பினரால் தொடர்ந்து கடுமையாக விமர்சிக்கப்படுகிறார் தந்தை periyar. விஞ்ஞானபூர்வமான விஷயத்தையும் இங்கே சொல்ல வேண்டும். சூரியனை சுற்றி வரும் கோள்களில் மிக அழகாக தன்னை சுற்றிலும் ஒரு வளையத்தோடு வலம் வரும் ஒரே கோள் சனிக்கோள். ஓவியர்களால் கூட வரைய முடியாத அழகான வண்ணங்களால் சனிக்கோள் ஜொலிக்கிறது. அழகும் அதிசயமும் ஒரு சேர அமையப்பெற்ற தனித்துவம் கொண்டது சனிக்கோள். நானே சொன்னாலும் உன் புத்திக்கு சரியென்று பட்டால் மட்டுமே கேள் என்று கூறியவர் தந்தை periyar. ஆக்கபூர்வமாக சிந்தித்து செயலாற்றியவர் என்பதால் periyar வரலாற்றில் நிலைத்து நிற்கிறார். seeman இப்போது என்ன ஆவாரோ, பிற்காலத்தில் என்ன ஆகப் போகிறாரோ, அது சீமானுக்கே வெளிச்சம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.